Annamalai லண்டன்ல இருந்த வரைக்கும் தமிழ்நாடு பாஜக அமைதியா இருந்தது. ஆனா எப்போ அவர் ரிட்டர்ன் திரும்பி வந்தாரோ அதுல இருந்து வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தினம் ஒரு பிரஸ் மீட்டு, தினம் ஒரு ஆர்ப்பாட்டம், தினம் ஒரு கண்டன கூட்டம்னு அண்ணாமலையோட வரவுக்கு பின்னா மறுபடியும் பரபரப்பாகி இருக்கு பாரதிய ஜனதா கட்சி. இப்போ நேத்து கூட கோவை மாவட்டம் காந்திபுரம் பகுதியில அனுமதியின்றி கூட்டத்தை கூட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினதுக்காக பாஜக தலைவர் annamalai நேற்று கைது செய்யப்பட்டிருக்காரு. கோவை மாவட்டத்தில் 1998ஆம் ஆண்டு குண்டுவெடிப்பு சம்பவம் ஒன்று நடந்தது இல்லையா? இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தோட முக்கிய குற்றவாளியே பாஷா அப்படிங்கிற ஒரு நபர் தான். கடந்த சில நாட்களுக்கு முன்ன அவர் இறந்து போயிருக்காரு. அவரோட உடலை ஊர்வலமா கொண்டு போறதுக்கு அவங்க தரப்பினர் அரசு கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. அரசும் அனுமதி கொடுத்திருக்கு. அதை எதிர்த்து தான் பாஜக annamalai கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு. அவன் ஒரு தீவிரவாதி, அவனுக்கு எப்படி நீங்க அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு பயங்கரமா கண்டனம் தெரிவித்து போராட்டம் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த சம்பவத்தை கண்டிச்சு வலுவான ஒரு எதிர்ப்பை அரசுக்கு காட்டணுங்கிற பட்சத்துல பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் சார்பில் கருப்பு தின பேரணிக்கு எல்லோருக்கும் அழைப்பு விடப்பட்டது. பாஜக தலைவர் annamalai தலைமையில கோவை VKK Menon சாலையில கருப்பு பேரணியில் ஈடுபட எல்லாருமே முயற்சி பண்ணாங்க. அந்த போராட்டத்துல annamalai பேசுறாரு. 2022ஆம் ஆண்டு மனித வெடிகுண்டா மாறி கோவையே தாக்க திட்டம் போட்டிருக்காங்க. பொதுமக்கள் நடமாட்டம் அதிக அளவில் இருக்கிற பிரபல துணிக்கடையில காரை நிறுத்தி சேதம் ஏற்படுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. 1998 கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்துல கிட்டத்தட்ட 50 பேர் உயிரிழந்து போயிருக்காங்க. 250 பேருக்கும் மேல காயமடைஞ்சிருக்காங்க. இந்த குண்டுவெடிப்புக்கு காரணமான பாஷாவை சீமான் என்னவோ அப்பான்னு கூப்பிடுறாரு. உயிரிழந்த யாருக்கும் அப்பா இல்லையா? எப்படியெல்லாம் ஓட்டு பிச்சை எடுக்க வேணும்னு உங்ககிட்ட தான் கத்துக்கணும் அப்படின்னு சீமான பயங்கரமா விளாசி தள்ளியிருக்காரு. அது மட்டும் இல்ல, திருமாவளவன் பாஷாவை தியாகின்னு சொல்லி வீர வணக்கம் சொல்லியிருக்காரு. அதையுமே annamalai பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இதை விட மோசமா ஓட்டு பிச்சையை யாராலும் எடுக்க முடியாது. இதே பாஷா தான் 2003ஆம் ஆண்டு கோவை நீதிமன்றத்துல நரேந்திர மோடி கோவைக்கு வந்தா கொன்னுடுவேன் அப்படின்னு பகிரங்கமா சொல்லியிருக்காரு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நாங்க அமைதியை மட்டும்தான் விரும்புறோம். இது மாற்றத்துக்கான சரியான நேரம். எல்லா மக்களும் பாதுகாப்பா இருக்கணும். குறிப்பா சிறுபான்மை மக்கள் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வர்றவங்களை தயவு செய்து விரட்டி அடிச்சிருங்க. இந்த போராட்டத்துல குதிச்சிருக்க எங்க பாஜகவினர் மேல காவல்துறை ஒடுக்குமுறையை செயல்படுத்துறாங்க. இந்த வீரத்தை நீங்க சதித்திட்டம் போட்ட தீவிரவாதிகள் மேல ஏன் காட்டல? இந்த முறை கோவையில வானதி அக்காவோட சேர்ந்து கிட்டத்தட்ட 6 எம்எல்ஏக்களையாச்சும் நாங்க சட்டப்பேரவைக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு annamalai பேசியிருந்தார். அந்த கூட்டத்தில் annamalai நிறையவே பேசியிருந்தாரு. அதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, சீமானையும் திருமாவளவனையும் ஓட்டு பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுதான் இங்க ஹைலைட்டான விஷயம். அனுமதியே இல்லாம பேரணியில ஈடுபட முயன்ற அண்ணாமலையை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்துல வச்சாங்க. அதுக்கப்புறம் annamalai மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. annamalai கூட போராட்டத்துல ஈடுபட்ட எல்லாரையுமே கைது செய்து அந்த மண்டபத்துல வச்சிருக்காங்க. annamalai மேல BNSS 170 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்து முன்னணி மாநில தலைவர் ஆடேஸ்வரா சுப்பிரமணி உள்ளிட்ட 917 பேர் மேல வழக்கு பதிவு செய்திருக்காங்க இந்த சம்பவத்துக்காக.
இப்படி நாளுக்கு ஒரு போராட்டம் பண்ணி எப்பவுமே கட்சியை பரபரப்பாக வச்சுக்கிறது தான் அண்ணாமலை தேவைப்படுறாரு. 3 மாசமா பாஜக இருந்த இடம் தெரியல. அண்ணாமலை வந்த பின்ன பாஜகவை பற்றி பேசாத நாளே கிடையாது. கருத்துக்களை ரொம்ப தைரியமாக எடுத்து முன் வைக்கிறதுல அண்ணாமலையை பாராட்டியே ஆகணும். விமர்சனங்களாக இருந்தாலும் சரி, தவறாக இருந்தாலும் சரி, யாருக்கும் பயந்து இதை பற்றி பேசாமல் இருக்கிற மற்ற தலைவர்களை மாதிரி இல்லை. ஆனாலும் பொது வெளியில் ஒரு தலைவரை பற்றி பேசும்போது கொஞ்சம் நாகரிகத்தை கடைபிடிச்சிருக்கலாம். ஓட்டு பிச்சை கேட்குறாங்க அப்படின்னு சீமானையும் திருமாவளவனையும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு இல்லையா? இப்போ அவரோட இந்த பேச்சுக்கு நிச்சயமாக சீமான் கிட்ட இருந்தும் சரி, திருமாவளவன் கிட்ட இருந்தும் சரி பதில் வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.